மத்திய அரசு விவசாயிகளுக்கு 2 மடங்கு லாபம் தரும் விலையை தரேன்னு சொல்லியிருந்தார் மோடி ஐயா. ஒரு கிலோ 18 ரூபா வித்த நெல்லுக்கும் கோதுமைக்கு 54 ரூபா தரேன்ட்டு 22 ரூபா கொடுக்குறாரு. அதே போல் 2700 ரூபா வித்த கரும்புக்கு 8100 ரூபா தரேன்ட்டு 3150 ரூபா தராரு. இதை கண்டித்து நாங்கள் போய் வாரணாசியில் வந்து 111 விவசாயிகளுக்கு லாபகரமான விலை கொடுக்கலன்னு போராட்டத்துக்காக போனால் நாங்கள் மோடிக்கு ஓட்டு போடக்கூடாதுங்கிறோம். ஏன் எங்களை தமிழக சர்க்கார் தடுக்குதுன்னு தெரியல. ஏன் ஸ்டாலின் ஐயா காவல்துறையை வச்சு எங்களை தேக்குறாருன்னு தெரியல. 10 லட்ச ரூபா டிக்கெட்டு செலவு பண்ணிட்டு ஒரு 1100 பேர்த்துக்கு ப்ரொப்போசலுக்கு அங்கே ஆளெல்லாம் தயார் பண்ணி இங்கே ஆர்டிஓ தாசில்தார் ஆர்டிஓ கிட்ட எல்லாத்துக்கும் சர்டிஃபிகேட்டெல்லாம் வாங்கி போகிறதுக்கு நாங்கள் போகிறோம். 5 மணி நேரம் ட்ரெயினை புல்லப் பண்ணி விட மாட்டேங்கிறான்னு செயின் புல் பண்ணி நிறுத்துகிறோம். காவல்துறை எங்களை ஏன் தடுக்குதுன்னு தெரியல. சரி, அது முடிஞ்சு போச்சு. இப்போ மறுபடியும் நாங்கள் மெட்ராஸில் போய் வாரணாசி தொகுதி மக்களே விவசாயியை காப்பாற்றுங்கிறார் மோடி, அவர் எழுத்து ஓட்டு போடுங்க அப்படின்னு போய் மத்திய சர்க்காருடைய நிறுவனம் மேலே போட்டி போட போனால் ராத்திரி டிக்கெட் எடுக்கிறோம். இப்போ என்னடான்னா பார்த்தா எங்களை கொண்டு வந்து ராத்திரி பூரா வீட்டு காவல். இப்போ காலையில் 6:30 மணிக்கெல்லாம் கைது பண்ணி கொண்டு வந்து இங்கே நிறுத்துறாங்க. இது என்ன நியாயம்? எங்களுடைய போராட்டம் ஸ்டாலினுக்கு எதிரானது அல்ல, தமிழக முதலமைச்சருக்கு எதிரான அல்ல. எங்களுடைய போராட்டம் மோடி ஐயா எங்களை காப்பாற்ற மறுக்கிறார். மோடி ஐயா விவசாய வேஷ்டி சட்டையெல்லாம் பிடிங்கிட்டாரு, லாபகரமாக விலை கொடுக்காம. இப்போ கோமணத்தையும் பிடுங்க போறாரு, கோமணமும் இல்லாமல் ஆக்க போறாருன்னு தான் எங்களுடைய போராட்டம். எங்களுக்கு தமிழக சர்க்கார் முழு ஆதரவு கொடுக்க வேண்டிய தமிழக சர்க்கார் காவல்துறையை வைத்து எங்களை கொடுமைப்படுத்துவது நியாயமல்ல. இவங்க வந்து எங்களை பார்க்க வந்தாங்க, எப்போ ரோட்டில் மறியல் பண்ணு சொன்னால் அப்புறம் டவரில் ஏறாமல் என்ன பண்ணுவாங்க? அதனால் நாங்கள் எங்களுடைய வேண்டுகோள் எல்லாம் வர்ற 4ஆம் தேதி எலெக்ஷன் ரிசல்ட் வர வரலையும் எங்களெல்லாம் கைது பண்ணுங்க, இல்லாட்டி நாங்கள் தொடர்ந்து போராட்டம். வேறு வழி, விவசாயிகள் போராடி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அழுத புள்ள தான் பால் கொடுக்கும், தாய் கூட பாசமுள்ள தாயாக இருந்தால் கூட. அதனால் சென்னையில் போராட்டம் எங்களுக்கு அனுமதிக்க வேண்டும். இல்லை எங்களை இன்னைக்கு கைது பண்ணி ஜெயிலில் அனுப்பிச்சிருக்கோம். நாங்கள் ஜெயிலில் போயிருக்கோம்.